அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் ஆறு, துறவு, பாடல் எண் ஐம்பத்தி ஏழு. ஊக்கித்தாம் கொண்ட விரதங்கள் உள்ளுடைய தாக்கரும் துன்பங்கள் தாந்தலை வந்தக்கால் நீக்கி நிறும் உரவோரே நல்லொழுக்கம் காக்கும் திருவத்தவர். ஊக்கித்தாம் கொண்ட விரதங்கள் உள்ளுடைய தாக்கரும் துன்பங்கள் தாந்தலை வந்தக்கால் நீக்கி நிறும் உரவோரே நல்லொழுக்கம் காக்கும் திருவத்தவர். முயற்சியுடன் தாம் மேற்கொண்ட விரதங்களை கடைபிடிக்கும் போதும் உள்ளம் சிதையுமாறு தடுக்க முடியாத துன்பங்கள் வந்தபோதும் அத்துன்பங்களை விலக்கி தம் விரதங்களை நிலைநிறுத்தும் மனவலிமை உடையவரே துறவற ஒழுக்கத்தை காப்பவராவார். முயற்சியுடன் தாம் மேற்கொண்ட விரதங்களை கடைபிடிக்கும் போதும் உள்ளம் சிதையுமாறு தடுக்க முடியாத துன்பங்கள் வந்தபோதும் அத்துன்பங்களை விலக்கித் தம் விரதங்களை நிலைநிறுத்தும் மனவலிமை உடையவரே துறவற ஒழுக்கத்தை காப்பவராவார். நன்றி, வணக்கம்.